மத்தேயு நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பின்பு இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசையின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர் ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள் ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள் ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள் செயலில் காட்ட மாட்டார்கள் சுமத்தற்கரிய பழுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள் ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்கக்கூட முன்வரமாட்டார்கள் தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் செய்கிறார்கள் தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகிறார்கள் அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள் விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள் சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகிறார்கள் ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம் ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே நீங்கள் யாவரும் சகோதரர் சகோதரிகள் இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம் ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே அவர் விண்ணகத்தில் இருக்கிறார் நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம் ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர் உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும் தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப்படுவர் தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்த வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே பரிசேயரே ஐயோ உங்களுக்கு கேடு மக்கள் நுழையாதவாறு அவர்கள் முன்பாக விண்ணக வாயிலை அடைத்து விடுகிறீர்கள் நீங்கள் நுழைவதில்லை நுழைவோரையும் விடுவதில்லை வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே பரிசெயரே ஐயோ உங்களுக்கு கேடு ஒருவரையாவது உங்கள் சமயத்தில் சேர்ப்பதற்கு நாடு என்றும் கடல் என்றும் பாராது சுற்றி அலைகின்றீர்கள் அவ்வாறு சேர்த்தபின் அவரை உங்களை விட இருமடங்கு நரக தண்டனைக்கு ஆளாக்குகிறீர்கள் குருட்டு வழிகாட்டிகளே ஐயோ உங்களுக்கு கேடு யாராவது திருக்கோயிலின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை ஆனால் அவர் கோயிலின் பொன் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள் குருட்டு மடையரே எது சிறந்தது பொன்னா பொன்னை தூயதாக்கும் திருக்கோயிலா யாராவது பலிபீடத்தின் மீது ஆணையிட்டால் ஒன்றுமில்லை ஆனால் அவர் அதில் படைக்கப்பட்ட காணிக்கையின் மீது ஆணையிட்டால் அதை நிறைவேற்ற கடமைப்பட்டவர் என்கிறீர்கள் குருடரே எது சிறந்தது காணிக்கையா காணிக்கையை தூயதாக்கும் பலிபீடமா எனவே பலிபீடத்தின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதன் மேலுள்ள அனைத்தின் மீதும் ஆணையிடுகிறார் திருக்கோயிலின் மீது ஆணையிடுகிறவர் அதன் மீதும் அதில் குடிகொண்டிருக்கிறவர் மீதும் ஆணையிடுகிறார் வானத்தின் மீது ஆணையிடுகிறவர் கடவுளின் அரியணை மீதும் அதில் வீட்டிருக்கின்ற கடவுள் மீதும் ஆணையிடுகிறார் வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே பரிசேயரே ஐயோ உங்களுக்கு கேடு நீங்கள் புதினா சோம்பு சீரகம் ஆகியவற்றில் பத்தில் ஒரு பங்கை படைக்கிறீர்கள் ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி இரக்கம் நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டுவிடுகிறீர்கள் இவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும் அவற்றையும் விட்டுவிடக்கூடாது குருட்டு வழிகாட்டிகளே நீங்கள் பருகும்போது கொசுவை வடிகட்டி அகற்றுகிறீர்கள் ஆனால் ஒட்டகத்தையோ விடுகிறீர்கள் வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே பரிசெய்யரே ஐயோ உங்களுக்கு கேடு ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள் ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளை பொருட்களாலும் தன்னல விருப்புகளாலும் நிரப்புகிறீர்கள் குருட்டு பரிசெயரே முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள் அப்பொழுது அதன் வெளிப்புறமும் தூய்மையாகும் வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே பரிசெய்யரே ஐயோ உங்களுக்கு கேடு ஏனெனில் நீங்கள் வெள்ளையடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள் அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன அவற்றின் உள்ளேயோ இறந்தவர்களின் எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கின்றன அவ்வாறே நீங்களும் வெளியே மக்களுக்கு நேர்மையாளராய் தோற்றமளிக்கின்றீர்கள் ஆனால் உள்ளேயோ போலித்தனமும் நெருகேடும் நிறைந்தவர்களாயிருக்கிறீர்கள் வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே பரிசெயரே ஐயோ உங்களுக்கு கேடு ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினர்களின் கல்லறைகளை கட்டுகிறீர்கள் நேர்மையாளரின் நினைவு சின்னங்களை அழகுபடுத்துகிறீர்கள் எங்கள் மூதாதையர் காலத்தில் நாங்கள் இருந்திருந்தால் இறைவாக்கினர்களின் கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்க மாட்டோம் என்கிறீர்கள் இவ்வாறு நீங்கள் இறைவாக்கினரை கொண்டவர்களின் வழிமரபினர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள் உங்கள் மூதாதையர் செய்த கொடுமையின் அளவுக்கு நீங்களும் செய்து முடியுங்கள் பாம்புகளே விரியன் பாம்பு குட்டிகளே நரக தண்டனையிலிருந்து நீங்கள் எப்படி தப்பித்து கொள்வீர்கள் எனவே இதை கேளுங்கள் நான் உங்களிடையே இறைவாக்கினரையும் ஞானிகளையும் மறைநூல் அறிஞர்களையும் அனுப்புகிறேன் இவர்களுள் சிலரை நீங்கள் கொல்வீர்கள் சிலரை சிலுவையில் அறைவீர்கள் சிலரை உங்கள் தொழுகை கூடங்களில் சாட்டையால் அடிப்பீர்கள் நகரங்கள் தோறும் அவர்களை துரத்தி துன்புறுத்துவீர்கள் இவ்வாறு நேர்மையாளரான ஆபேலின் இரத்தம் முதல் திருக்கோயிலுக்கும் வழிப்பீடத்திற்கும் நடுவே நீங்கள் கொண்ட பராக்கியாவின் மகன் சக்கரியாவின் இரத்த முறை இம்மண்ணில் சிந்தப்பட்ட நேர்மையாளர் அனைவரின் இரத்த பழியும் உங்கள் மேல் வந்து சேரும் இத்தலைமுறையினரே இத்தண்டனைகள் அனைத்தையும் அடைவார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் எர்சலேமே எர்சலேமே இறைவாக்கினரை கொல்லும் நகரே உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எரிகிறாயே கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைக்குள் கூட்டி சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அரவணைத்து கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன் உனக்கு விருப்பமில்லையோ இதோ உங்கள் இல்லம் கைவிடப்பட்டு பாழடையும் எனவே இது முதல் ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர் என நீங்கள் கூறும் வரை என்னை காணமாட்டீர்கள் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன்